தேவியம்மா
தாயே
பொற்பன காளியம்மா
ஆமா
ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா. பொன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
ஆனகுடி மாரியம்மா அறம் தாங்கி வீரமகாளியம்மா.
திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா.
தாயே
திருவேற்காடில மந்தவளே கருமாரியம்மா. திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா. திருவேற்காடில மந்தவளே கருமாரியம்மா.
பொன்மகள தேவி அம்மா பொற்பன காளியம்மா.
ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
தாயே த த த த த த த ஏ
தில்லையில தில்லை நாயகி திருச்சி கம்பளத்தின் பெரிய நாயகி.
தில்லையில தில்ல நாயகி திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
தென்மதுர நகரிலே தப்ப குலத்த மாரியம்மா. திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா. பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா.
அம்மா தாயே
பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா. புதுகையில மந்தவளே புவனேஸ்வரி அம்மா. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா முந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா முந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா தாங்கி வீரமகாளியம்மா.
டேய் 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 டேய்
ஹலோ நாயகில வாழ்பவளே நல்ல கடமாரியம்மா. நார்த்தமல நாயகியா நல்ல முத்து மாரியம்மா.
நல்பவள வாழ்பவளே நல்ல முத்து மாரியம்மா.
தாயே
வாழ்பவளே நல்ல முத்து மாரியம்மா.
நாயகில வாழ்பவளே நல்ல கரமாரியம்மா. நார்த்தம நாயகியா நல்ல முத்து மாரியம்மா.
மாரியம்மா
சத்தியமையானவளே சமயபுரத்து மாரியம்மா. சத்தியமங்கலத்தின் பண்ணாரி மாரியம்மா. சத்தியமையானவளே சமயபுரத்து மாரியம்மா.
சமயபுரத்து மாரியம்மா. சத்திய மங்களத்தில் வாழ்வாய் மாரியம்மா.
அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனமள வாழுவெங்க மாசாணியாத்தா.
அகிலவர் ரூபம் கொண்டு கண்கண்டு பார்த்தா அனமல வாழுகின்ற மாசாணியாத்தா.
பொள்ளாச்சி நகரினிலே புபாச்சி புரிபவளே, பொள்ளாச்சி நகரினிலே அருளாட்சி புரிபவளே, அகிலமள வாழ்பவளே அங்கார நீலி ஆனமள வாழு எங்க மாசாணி தாயி.
ஏய் ஆமா, அகிலமல வாழ்பவளே அங்கார நீலி ஆனபல வாழுகின்ற மாசாணி தாயே.
அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்மகளே தேவிகம்மா பொற்பனே காளியம்மா ஆலங்குடி ஆடியமாற நாங்கி வீரம காளியம்மா. ஏ அப்பா, பொறிகளே பொறிக்கிற பொறிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே.
நல்ல வேளை தலையில குத்துங்க, நெஞ்சில காண குத்திராதீங்க.
ஏயா
மறந்தா இப்படி உள்ள குத்திட்டாங்கன்னு.
ரோபோ பொம்மை ஏற்ற கம்மி அங்கிருந்து பார்த்தா. தேனிமலை அன்பர்கள் சார்பாக மறுபடியும் முன்பளிப்பளித்து வாரி வழங்கி அன்பு உள்ளத்தார்களுக்கு நன்றி.
காலையில தேனி மலைக்காரங்க போகிற எங்களுக்கு கோட்டர் வாங்கி தருவாங்க.
அண்ணே, கோடி ரூபாய் பணம் கொட்டி கொடுத்தாலும் கைதட்டு புகழுக்கு ஈடாக முடியுமா?
சரி, கண்டிப்பா முடியாதுண்ணே.
பணம் யாருக்கிட்டங்க இன்னைக்கு இல்லை?
அது எப்
என்கிட்ட இல்லாத பணமா இல்லை உன்கிட்ட இல்லாத பணமா?
எப்போ வேணாலும் வரும் போகும்.
இன்னைக்கு என்கிட்ட இருக்கு, நாளைக்கு உன்கிட்ட இருக்கும்.
ஆமா, ஆ
ஆனா மக்களுடைய அன்பு என்றும் நீங்காதுன்னு சொல்லுவார்களே, ஒரு நடிகனை உற்சாகப்படுத்தும் வகையா உங்களுடைய கரகோஷம் கைதட்டு இருந்தா எங்களுக்கு அது போதுங்க.
கண்டிப்பா. ஆமா,
ஏன் எங்களை எதிரியை பார்க்கணும் பார்க்குறீங்க?
எல்லாத்துக்கும் நன்றி. ஆமா, பத்து மாதம் தான் பெத்தாங்க எங்களையும்.
நாங்களும் உங்களை மாட்டோம் மனுஷங்க தானே. ஏன்
இல்லை அவங்க சந்தேகமாக பார்க்குறாங்க அது
இல்லை உன்னையெல்லாம் குறை மாசத்துல தான் பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படி?
ஆள் வளராமே இருக்கிறீங்க.
அதனால தான் இப்படி இருக்கேன். ஆமாம் ஆமாம்.
இருக்கட்டுங்க, எல்லாம் தாயினுடைய அருளால இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கிறோம்.